போற்றி. ஓம் வாமனா போற்றி. ஓம் ஸ்ரீதரா போற்றி. ஓம் இருடிகேசா போற்றி. ஓம் பத்மநாபா போற்றி. ஓம் தாமோதரா போற்றி. ஓம் மீனனாய் போற்றி. ஓம் ஆமை உருவா போற்றி. ஓம் வராகனே போற்றி. ஓம் நரசிங்கா போற்றி. ஓம் மாணிக்குரலனே போற்றி. ஓம் பரசுராமா போற்றி. ஓம் தசரத ராமா போற்றி. ஓம் பலராமா போற்றி. ஓம் கண்ணா போற்றி. ஓம் கல்கி போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் மூன்று தொன்றின் முதல்வா போற்றி. ஓம் வேதாந்த விளக்கே போற்றி. ஓம் உயிர் வீடுடையாய் போற்றி. ஓம் அயன் அரண் ஆனாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் படைத்தாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் அழிப்பாய் போற்றி. ஓம் உலகெல்லாம் உண்டாய் போற்றி.